உள்ளே உண்மையில் நடப்பது என்ன? எடப்பாடிக்கு இடியை இறக்கிய துக்ளக் சத்யநாராயணன் சொன்ன செய்தி காட்டு தீயாக பரவல். edappadipalanisamy உண்மையில் annamalaiயை எதிர்க்க என்ன காரணம், அப்படி என்னதான் நிகழ்ந்தது என துக்ளக் துணை ஆசிரியர் சத்யநாராயணன் தெரிவித்த கருத்து தற்போது பலராலும் கவனிக்கப்படும்படி மாறியிருக்கிறது. அதில் annamalai மீது edappadipalanisamy கொண்டிருக்கும் கோபத்திற்கு காரணம் முதல்வர் பதவிக்கு தனக்கு போட்டியாக ஸ்டாலின் மட்டுமே இருந்த நிலையில் annamalaiயும் சேர்ந்து கொள்கிறாரே என்பதுதான். பாஜக கூட்டணியை அவர் முறித்துக் கொண்டதும் இதனால்தான். எடப்பாடி முதல்வராக annamalai ஒத்துழைத்தால் அவருக்கு எந்த கோபமும் இருந்திருக்காது. annamalaiக்கு அதிமுகவின் கட்டுப்பாட்டில் பாஜகவை கொண்டு செல்ல விருப்பம் இல்லை. அதனால் அவர் ஒத்துழைக்கவில்லை. மோதல் வலுக்கிறது. எடப்பாடி கூறுவது போன்று பாஜக வளர்கிறது என்பது annamalai உருவாக்கிய மாய தோற்றம் அல்ல. 9 தொகுதிகளில் அதிமுகவை 3வது இடத்துக்கு தள்ளி பாஜக முந்திக் கொண்டது என்பது உண்மை. அது எப்படி மாய தோற்றமாகும்? 7 தொகுதிகளில் அதிமுக டெபாசிட் இழந்ததும் மாய தோற்றமா? கோவையில் 2014 பெற்றதை விட 2024 பாஜக குறைவாக பெற்றுள்ளது. அதனால் பாஜக வளரவில்லை என்று கூறும் எடப்பாடி, அதே கோவையில் 2024 பாஜகவை விட அதிமுக மிக குறைவான வாக்குகள் பெற்றதற்கு என்ன விளக்கம் கூறுவார்? உண்மை நிலையை உணர விருப்பமில்லாமல் இருக்கிறார் edappadipalanisamy. தனி நபர்களை விட கட்சி முக்கியம் என்று அவர் நினைத்திருந்தால் OPSஐ கழற்றிவிட நினைத்திருக்க மாட்டார். எம்ஜிஆர், ஜெயலலிதா வரிசையில் தானும் அதே போன்ற தலைவர் என்று கணக்கிட்டு பாஜகவால் எதையும் சாதிக்க முடியாது என்று எண்ணி கூட்டணியிலிருந்து விலகி கொண்டார். ஆனால் annamalaiயின் அதிரடி பாணி அரசியலால் அவர் கணக்கு தவறாகிவிட்டது. கட்சியின் செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. இடைத்தேர்தல் புறக்கணிப்புக்கு உண்மையான காரணம் தோல்வியை தவிர்ப்பதுதான். ஏற்கனவே 10 தோல்வி என்று பரிகசிப்பவர்களுக்கு கோடிக்கணக்கில் செலவு செய்து மற்றுமொரு தோல்வியை ஏன் தர வேண்டும் என்று நினைத்தே புறக்கணித்திருக்கிறார். திமுக ஆட்சியில் இடைத்தேர்தல் நேர்மறையாக நடக்காது என்பது உண்மைதான். அதற்கு புறக்கணிப்பு சரியான பதில் அல்ல. தோற்றாலும் இரண்டாவது இடத்தை பிடித்தால் திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் என்று காட்டியிருக்க முடியும். இரண்டாம் இடம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் எடப்பாடிக்கு இல்லை என்பதால் புறக்கணித்து விட்டார். எடப்பாடியின் இந்த தன்னம்பிக்கையற்ற போக்கு தொடர்ந்தால் 2026 தேர்தலில் அதிமுக குருட்டு அதிர்ஷ்டத்தில் ஜெயித்தால்தான் உண்டு. அதிமுக ஆதரவாளர்களை நோகடிக்க விரும்பவில்லை. உண்மை நிலையை விளக்குகிறேன். அதிமுகவின் சரிவு பாஜகவுக்கே ஆதாயமாகும். 303லிருந்து 240 பாஜக பலம் குறைந்ததற்கு annamalai போன்ற தலைவர்கள் தான் என்பது ஆத்திரத்தின் காரணமாக கூறப்படுவது. பாஜக பலம் குறைந்ததற்கு UP, ராஜஸ்தானில் ஏற்பட்ட சரிவே காரணம் என அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட்டிருக்கிறார்.
OPS-ஐயும் sasikalaவையும் சேர்க்க எடப்பாடி மறுப்பது அவரை பொறுத்தவரை சரிதான். ஆனால் தன் செல்வாக்கு பற்றிய மிகையான கற்பனையில் அவர் வாழ்ந்து வருகிறார். அதை மாற்றிக்கொண்டால் அதிமுக பழைய பலத்தை திரும்ப பெற முடியும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.